அலைக்கும் வலைக்கம் வரமத்துல பரக்காத்துஹு இது உங்கள் குரான் அறிவோம் சேனல் உங்கள் ஒவ்வொருடைய வாழ்நாளிலும் குறைஞ்சது ஒரு முறையாவது குரானுடைய மொழிபெயர்ப்பை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அல்லது ஓதியாவது தெரிஞ்சுக்கோங்க குரானுடைய அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டால் இன்ஷா அல்லாஹ் அது நம்மளுடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அல்ஹம்துலில்லாஹ் முதல்ல இஸ்லாத்துடைய சட்டத்திட்டங்களை குரான் மூலமாக தெரிஞ்சுக்கோங்க அடுத்து உங்கள் வாழ்க்கையில் அதை நடைமுறைப்படுத்துங்க இன்ஷால்லா இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாமா இன்று சூரா பக்கராவுடைய எழுவத்தி ஒன்றாவது வசனத்துலேருந்து எண்பதாவது வசனம் வரைக்கும் பார்க்கலாம் இன்ஷால்லா قال إنه يقول إنها بقرة لا ذلول تثير الأرض ولا تسقي الحرث مسلمة لا شيئة فيها قالوا الآن جئت بالحق فذبحوها وما كادوا يفعلون وإذ قتلتم نفسا فادارأتم فيها والله مخرج ما كنتم تكتمون فقلنا اضربوه ببعضها كذلك يحيي الله الموتى ويريكم آياته لعلكم تعقلون ثم قست قلوبكم من بعد ذلك فهي كالحجاره او اشد قسوه وان من الحجاره لما يتفجر منه الانهار وان منها لما يشقق فيخرج منه الماء وان منها لما يهبط من خشيه الله وما الله بغافل عما تعملون أفتطمعون أن يؤمنوا لكم وقد كان فريق منهم يسمعون كلام الله ثم يحرفونه ثم يحرفونه من بعد ما عقلوه وهم يعلمون واذا لقوا الذين امنوا قالوا امنا واذا خلا بعضهم الى بعض قالوا اتحدثونهم بما فتح الله عليكم ليحاجوكم به عند ربكم افلا تعقلون أولا يعلمون أن الله يعلم ما يسرون وما يعلنون ومنهم أميون لا يعلمون الكتاب إلا أماني وإن هم إلا يظنون فويل للذين يكتبون الكتاب بايديهم ثم يقولون هذا من عند الله ليشتروا به ثمنا قليلا فويل لهم مما كتبت ايديهم وويل لهم مما يكسبون وقالوا لن تمسنا النار إلا أياما معدودة قل أتخذتم عند الله عهدا فلن يخلف الله عهدا أم تقولون على الله ما لا تعلمون آمين الله அவன் அளவற்ற அருளாளன் மிக கிருபையுடையவன் அவனே நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி எங்கள் ரட்சகா உன்னையே நாங்கள் வணங்குகின்றோம் உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகின்றோம் நீ எங்களை நேரான வழியில் நடத்துவாயாக அது உன் கோபத்திற்கு உள்ளானவர்களான யூதர்களின் வழியல்ல அன்றியும் வழிகேடர்களான கிறிஸ்துவர்களின் வழியுமல்ல ஆமீன் இதுதான் சூரா அல் மொழிபெயர்ப்புடைய வசனங்களை பார்ப்போம் அவர் மூசா நிச்சயமாக அது ஒரு பசு பூமியில் உளவடித்து வேலை செய்ததும் அல்ல பயிருக்கு தண்ணீர் இறைத்து பாய்ச்சியதும் அல்ல குறையற்றது அதில் வடுவில்லாதது என நிச்சயமாகிய நிச்சயமாக அல்லாஹ்வாகிய அவன் கூறுகின்றான் என்றார் அதற்கு அவர்கள் இப்பொழுதுதான் நீர் சரியான விவரத்தை கொண்டு வந்தீர் என கூறி பின்னர் அதை அவர்கள் அறுத்தார்கள் அன்றியும் அவர்கள் மனமுவந்து வந்து செய்வதற்கு நெருங்கவில்லை சென்ற வசனங்கள்ல மூசா நபி அல்லாஹு தாலா கிட்ட அவருடைய இனத்தார்களுக்காக உரையாடியதை தான் நம்ம கேட்டோம் இந்த வசனத்துல என்ன சொல்றான்னா அல்லாஹு தாலா மூசா நபி வந்து தாலா கிட்ட பேசும்போது மூசா நபி அல்லாஹூத்தாலாட்ட கேட்டுட்டு அவருடைய இனத்தவர்கள்ட்ட சொல்லியிருக்காரு நிச்சயமாக அது ஒரு பசு தான் பூமியில் வந்து உளவடிச்சது கிடையாது பயிருக்கு வந்து தண்ணீர் இறைச்சதும் கிடையாது அது வந்து எந்த குறையும் இல்லாதது அது எந்த வடுவும் இல்லாதது என அல்லா சொல்கிறான் அப்படின்னு மூசா நபி சொல்கிறாங்க அதற்கு அவருடைய மக்கள் சொல்கிறாங்க இப்போதான் நீங்கள் சரியான விவரத்தை கொண்டு வந்தீங்க சரி அறுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அறுத்தாங்க ஆனாலும் அது அவங்க வந்து மனசார செய்யலை நீங்கள் ஒரு ஆத்மாவை கொலை செய்ததையும் பின்னர் அதில் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டி நீங்கள் தர்கித்து கொண்டிருந்தீர்கள் என்பதையும் நினைவு கூறுங்கள் அல்லாஹோ நீங்கள் மறைத்து கொண்டிருந்ததை வெளியாக்குகிறான் அல்லாஹ் தாலா சொல்கிறான் நீங்கள் வந்து ஒரு ஆத்மாவை கொலை செஞ்சுட்டீங்க அதை கொலை செஞ்சதும் இல்லாமல் அதை ஒருத்தரை ஒருத்தர் பழி சொல்லி ஒருத்தரை ஒருத்தர் வாக்குவாதம் செஞ்சுக்கிட்டு இருந்ததையும் அல்லாஹு தாலா வெளியாக்குகிறான் அதாவது நீங்கள் மனசில் மறைத்து கொண்டிருந்ததையும் அல்லாஹ் அறிவான் என்று அல்லாஹூத்தாலா கூறுகிறான் ஆகவே அறுக்கப்பட்ட பசுவாகிய அதன் சில பாகத்தை கொண்டு கொல்லப்பட்ட அவனை அடியுங்கள் என நாம் கூறினோம் அவன் உயிர் பெற்ற அவ்வாறே மரணித்தவர்களை அல்லாஹ் உயிர்ப்பிப்பான் மேலும் நீங்கள் அறிந்து கொள்வதற்காக தன்னுடைய அத்தாட்சிகளை அவன் உங்களுக்கு காண்பிக்கின்றான் தாலா சொல்றான் அந்த பசுவை அறுத்த பசுவை கொண்டு அதனுடைய சில பாகத்தை எடுத்து அந்த கொல்லப்பட்ட மனிதரை வந்து அடியுங்க அப்போ அவன் வந்து உடனே உயிர்ப்பிப்பான் அது மாதிரி தான் அல்லாஹூ தாலா என்ன செய்வான் மரணித்தவர்களை அல்லாஹூ தாலா மறுமையில் உயிர் கொடுத்து எழுப்புவான் அப்படின்னு அல்லாஹூ தாலா சொல்கிறான் இது நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக அல்லாஹூ தாலா என்ன சொல்கிறான் தன்னுடைய அத்தாட்சிகளை இப்படியெல்லாம் உங்களுக்கு சொல்லி காட்டுறான் நம்ம மரணித்த பிறகும் நம்ம மறுமையில் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் அலஹ்துல்லா அப்பால் உங்களுடைய இதயங்கள் இதற்குப் பின்னும் கல் நெஞ்சாகி கடினமாகிவிட்டன அவை கற்பாறையை போல் அல்லது ஈர்க்கத்தால் அதைவிட மிக கடினமாக இருக்கின்றன ஏனென்றால் கற்பாறையிலும் சதா தானாகவே ஆறுகள் உதித்தோடிக் கொண்டிருப்பவைகளும் நிச்சயமாக உண்டு நிச்சயமாக அதில் பிளவுபட்டு பின்னர் அதிலிருந்து தண்ணீர் வெளிப்படக்கூடியதும் உண்டு நிச்சயமாக அதில் அல்லாஹ்வின் பயத்தால் உருண்டு கீழே விடக்கூடியதும் உண்டு மேலும் அல்லாஹ் நீங்கள் செய்து வருவது பற்றி பராமுகமானவன் அல்லன் இவ்வளவு தூரம் உங்களுக்கு அல்லாஹ் எப்படி மறுமையில் உயிர் கொடுத்து எழுப்புவான் அப்படின்னு எடுத்துக்காட்டிய பிறகும் உங்களுடைய இதயங்கள் இதற்கு பின்னும் கல் நஞ்சாகி விட்டன அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான் அவர்களுடைய நெஞ்சங்கள் எல்லாம் எப்படி இருக்கான் கல்லானான பாறையை போல கடினமா இருக்கு அப்படின்னு சொல்றான் அல்லாஹூத்தாலா ஆனாலும் பாறையில கூட சதா தானாவே ஊறி ஊறி கொண்டிருக்கும் தண்ணி போல அருவி கொட்டுது இல்லையா அது மாதிரி இருக்கிற பாறைகளும் உண்டு அப்படின்னு அல்லாஹுத்தாலா சொல்றான் பாறைகள்ல இன்னொரு வகை அந்த பாறைகள் ரெண்டா பிளவுபட்டு அதற்கு இடையில இருந்து தண்ணீர் கொட்டுறதும் உண்டு இதுவும் இல்லாமல் இன்னொரு பாறையும் உண்டு அது அல்லாஹுடைய பயத்தால் உருண்டு கீழே விழுற பாறையும் உண்டு ஆனாலும் நீங்கள் வந்து இந்த பாறைகளை போல பாறைகளை போல கடினமாகி விட்டன உங்கள் மனசு அப்படின்னு அல்லாஹு சொல்கிறான் மேலும் நீங்கள் மனசுக்குள்ளே என்ன மறைச்சி வச்சுருக்கீங்க அப்படிங்கிறதும் அல்லாஹு தாலா தெரியாதவன் கிடையாது அல்லாஹூத்தாலா அது எல்லாமே நன்கு அறிந்தவன் தான் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்றது பத் அல்லாஹு தாலாவுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு அல்லாஹூ தாலா சொல்றான் விசுவாசம் கொண்டோரே உங்கள் வார்த்தைகளுக்காக இவர்கள் விஸ்வாசம் கொள்வார்கள் என்பதை நீங்கள் எதிர்பார்த்து ஆசை வைக்கின்றீர்களா மேலும் திட்டமாக அவர்களில் ஒரு சாரார் அல்லாஹுடைய வசனங்களை கேட்பவர்களாக இருந்தனர் பின்னர் அதை விளங்கிய பிறகும் அவர்கள் அறிந்தவர்களாகவே அதை மாற்றிவிடுகின்றனர் அல்லாஹூ தாலா பூமியின்களான விசுவாசம் கொண்டவர்கள்கிட்ட அல்லாஹூத்தாலா சொல்கிறான் நீங்கள் நீங்கள் சொல்கிற வார்த்தையெல்லாம் கேட்டுட்டு அவங்க அல்லாஹூ தாலா மேலே அதாவது என் மேலே விசுவாசம் கொள்ளுவாங்க அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களா அப்படின்னு கேட்குறான் மேலும் ஒரு சிலர் இருக்காங்க அல்லாஹூ தாலாவுடைய வசனங்களை நல்லா கேட்பாங்க அதை புரிஞ்சுக்குவாங்க ஆனாலும் அதை ஏற்றி கொள்ளாமல் மாற்றி விடுவார்கள் அப்படின்னு அல்லாவு தாலா சொல்றான் இப்போது இந்த குரான் வசனத்தை நான் உங்களுக்கு எடுத்து காட்டும் போது எடுத்து சொல்லும்போது உங்களில் சிலர் வந்து இந்த குரான் வசனத்தை நல்லா கேட்குறவங்களும் இருக்காங்க இல்லை அதை கேட்டுட்டு நல்லா மனசில் பதிய வச்சுக்கிறவங்களும் இருக்கிறாங்க அதை நான் தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துகிறவங்க எத்தனை பேர் அதுதான் வந்து தாலா மீது ஈமான் கொண்டவர்கள் மட்டும்தான் இதை செய்ய முடியும் அப்படின்னு தாலா சொல்கிறான் மேலும் அவர்கள் விசுவாசம் கொண்டோரை சந்தித்தால் நாங்கள் உங்கள் நபியை விசுவாசிக்கிறோம் என கூறுகின்றார்கள் மேலும் அவர்களில் சிலர் சிலருடன் தனித்து விடும்போது உங்கள் ரட்சகனிடத்தில் அதை கொண்டு அவர்கள் உங்களுடன் தர்கிப்பதற்காக உங்கள் வேதத்தில் அல்லாஹ் உங்களுக்கு தெரிவித்து வெளிப்படுத்தி காட்டியிருப்பதை அவர்களுக்கு நீங்கள் அறிவிக்கின்றீர்களா என்று கூறுகின்றனர் இதனை நீங்கள் விளங்கிக் கொள்ள மாட்டீர்களா மேலும் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா விஸ்வாசம் கொண்டோரான அந்த மூமீன்களை சந்தித்தா பார்த்தா அவங்க சொல்கிறாங்களாம் அந்த மூமீன்கள் கிட்ட நாங்களும் உங்களை மாதிரியே உங்களுடைய நபியை வந்து விஸ்வாசிக்கிறோம் அதாவது ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த விஸ்வாசம் கொண்டோரான மூமீன் இல்லாத நேரத்தில் அந்த சிலர் சிலரோட தனியாக இருக்கும்போது அவர்கள் ரச்சகனிடத்தில் அதை கொண்டு அவர்கள் உங்களுடன் தர்கிப்பதற்காக அதாவது அல்லாஹூ தாலாவை கொண்டு அவர்கள் அவர்களை பற்றி என்ன சொல்கிறான் அப்படின்னு அல்லாஹூ தாலா என்ன ஆதாரம் காட்டியிருக்கா நமக்கு அப்படின்னு அவங்க வந்து அந்த மூமெண்ட்டை வாக்குவாதம் செய்கிறதுக்காக பேசிக்கிறாங்க இதை அல்லாஹூ தாலா இதை கூட நீங்கள் தெரிஞ்சுக்காம அந்த மூமீன்கள் என் மீது விசுவாச அந்த மூமீன்கள்கிட்ட சொல்கிறான் அல்லாஹூ தாலா என் மீது இவர்கள் விசுவாசம் கொள்வார்கள் எப்போ என்ன அந்த விசுவாசம் கொண்டோரான மூமீன் இல்லாத நேரத்தில் அந்த சிலர் சிலரோடு தனியாக இருக்கும் நேரத்தில் அவங்க சொல்கிறாங்க இரட்சகனிடத்தில் அதாவது அல்லாஹூடத்தில் அதை பற்றி நம்ம தர்கிப்பதற்காக அல்லாஹூ தாலாவிடம் இவரை பற்றி இந்த மூமியின பத்தி சொல்றதுக்காக அல்லாஹு தாலா என்ன ஆதாரம் நமக்கு கொடுத்தான் குரான்ல நமக்கு என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட தர்கிக்கணும் அந்த பூமியின் கிட்ட நம்ம வந்து வாக்குவாதம் செய்யணும் அப்படின்னு பேசிக்கிறாங்க அப்படின்னு அல்லாஹூ தாலா சொல்றான் அல்லாஹு தாலாவை தான் வந்து ஒவ்வொருத்தர் மனசுல இருக்கதையும் மறைச்சு வச்சிருக்கதையும் அல்லாஹு தாலா தெரிஞ்சு கொள்வான் தான் அந்த மூமின்கள் கிட்ட அல்லாஹு தாலா கேட்குறான் நீங்கள் இல்லாத நேரத்தில் அவங்க தனியாக இருக்கும்போது இந்த சிலரெல்லாம் இப்படியெல்லாம் பேசிக்கொள்வார்கள் இதனை கூட இதை கூட நீங்கள் தெரிஞ்சுக்க மாட்டீங்களா அப்படின்னு தாலா கேட்குறான் நிச்சயமாக அல்லாஹ் அவர்கள் மறைத்து வைப்பதையும் அவர்கள் பகிரங்கமாக்குவதையும் நன்கு அறிவான் என்பதை அவர்கள் அறிய மாட்டார்களா அல்லாஹூத்தாலா என்ன சொல்றான்னா நம்ம ஒவ்வொருவரும் நம்ம மனசுல என்னென்ன மறைச்சு வச்சிருக்கோமோ அதையும் யார் யார் வெளிப்படையாக சொல்றாங்க அதையும் அல்லாஹுதாலா நல்லா அறிவான் இதை கூட நீங்க அறிய மாட்டீர்களா அப்படின்னு அல்லாஹுதாலா அந்த விசுவாசம் கொள்ளாதவர்கள்கிட்ட கேக்குறான் மேலும் அவர்களில் எழுத்தறிவில்லாதோரும் இருக்கின்றனர் வீண் நம்பிக்கைகளை கொள்கையாக கொள்வதைத் தவிர வேதத்தை அவர்கள் அறிய மாட்டார்கள் அன்றியும் அவர்கள் வீண் கற்பனைகளை எண்ணுவோர் தவிர வேறில்லை மேலும் அதில் வந்து எழுத்தறிவில்லாதோர் அப்படின்னா எழுத தெரியாதவரும் அதாவது எழுதினதை அதை ஓத தெரியாதவரும் இருக்கின்றார்கள் அவங்க வந்து வீண் நம்பிக்கைகளை மட்டும்தான் அவங்க ஏற்றுக்கொள்வார்கள் வீணான நம்பிக்கைகளை மட்டும்தான் ஏற்றுக்கொள்வார்கள் அவங்க வந்து வேதத்தில் என்ன அதாவது குரானில் என்ன இருக்குது என்ன இல்லை அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்க மாட்டாங்க அவங்க வீணான கற்பனைகளை மட்டும்தான் தெரிஞ்சு கொள்வார்கள் அப்படின்னு அல்லாவு சொல்கிறான் ஆகவே தங்கள் கரங்களால் நூலை எழுதி பின்னர் அதை அற்ப கிரயத்திற்கு விற்பதற்காக இது அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்றும் கூறுகின்றார்களே அத்தகையோருக்கு கேடுதான் ஆகவே அதை அவர்களுடைய கரங்கள் எழுதியதனால் அவர்களுக்கு கேடுதான் மேலும் அவர்கள் அதன் மூலம் சம்பாதிப்பதனால் அவர்களுக்கு கேடுதான் மேலும் அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா அல்லாஹுத்தாலா நபியை கொண்டு சொல்லாத விஷயங்களை தங்கள் கரங்களால் தங்களுடைய கைகளால் என்ன பண்றாங்க ஒரு நூலாய் எழுதி அந்த நூலை வந்து ரொம்ப அற்பமான கிரயத்திற்கு வந்து விற்கிறாங்க இது வந்து அல்லாஹ்விடமிருந்து வந்தது இது அல்லாஹ் இதை தான் சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லி அவங்க அதை எழுதி விற்கிறாங்க அவங்களுக்கு அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கேடுதான் அப்படின்னு அல்லாஹூ சொல்கிறான் அவங்க கரங்கள் அவங்களுடைய கைகள் வந்து அதை எழுதுனதுனால அவங்களுக்கு அது கேடுதான் அதில் சம்பாதிப்புறதும் அவங்களுக்கு அது கேடுதான் அப்படின்னு அல்லாஹூத்தாலா சொல்கிறான் மேலும் எண்ணப்பட்ட சில நாட்களைத் தவிர நரக நெருப்பு எங்களை தீண்டவே மாட்டாது என அவர்கள் கூறுகின்றார்கள் அதற்கு நபியே அவர்களிடம் நீர் கேளும் அல்லாஹ்விடம் ஏதேனும் அவ்வாறு ஒரு வாக்குறுதியை நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறீர்களா கொண்டிருக்கிறீர்களா அவ்வாறாயின் நிச்சயமாக அல்லாஹ் தன்னுடைய வாக்குறுதியில் மாற்றம் செய்யவே மாட்டான் அல்லது நீங்கள் அறியாததை அல்லாஹுவின் மீது கற்பனை செய்து கூறுகின்றீர்களா மேலும் அந்த மக்கள் சொல்கிறாங்க குறிப்பிட்ட சில நாளை தவிர நரக நெருப்பில் நாங்கள் விழ மாட்டோம் நரக நெருப்பு வந்து எங்களை தீண்டாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க அதற்கு அல்லாவு தாலா சொல்கிறான் நபியே நீ அவர்கள்கிட்ட கேளும் கேளுங்க அல்லாஹ்விடம் அதாவது அல்லாஹ் வந்து உங்களுக்கு ஏதாவது அது மாதிரி வாக்குறுதி கொடுத்துருக்கானா அப்படி அல்லாஹ் தாலா வாக்குறுதி கொடுத்தானா அதில் மாற்றம் செய்ய மாட்டான் அதில் வந்து மாற மாட்டான் அல்லாஹ் தாலா ஆனா நீங்கள் அறியாததை உங்களுக்கு தெரியாததை அல்லாஹூ தாலா சொல்லியிருக்கான்னு சொல்லி நீங்களா கற்பனை செய்து சொல்கின்றீர்களா அப்படின்னு நபி வந்து அந்த மக்கள்கிட்ட கேட்க சொல்லி அல்லாஹு தாலா சொல்றான் இன்றைய வசனங்கள் நிறைவடைந்தது அலமதுல்லா இன்றைய வசனங்களுக்கான கேள்வி பதில் முதல் கேள்வி அல்லாஹு தாலா எந்த நபியுடைய மக்களுக்கு ஒரு பசுவை அறுக்க கூறி கட்டளையிட்டுள்ளான் நம்ம கடைசியா போட்ட வசனங்களில் கேள்விகளுடைய பதில்கள் அல்லாஹு எந்த மலையே உயர்த்தி மூசா நபிக்கு தௌராத் என்னும் வேதத்தை கொடுத்தான் தூர் எனும் சினாய் மலையை உயர்த்தி தான் அல்லாஹு தாலா வேதத்தை கொடுத்தான் இரண்டாவது கேள்வி அல்லாஹு தாலா எந்த நாளில் மீன் பிடிக்கக்கூடாது என்று மூசா நபியுடைய மக்களுக்கு கட்டளையிட்டிருந்தான் இருந்தான் சனிக்கிழமை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கதை நல்லா கவனித்து கேளுங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி தலா வரகாத்து